வணக்கம். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடன் வெடித்த போரில் இந்தியா பெரிய வெற்றியை பெற்றது தெரியும். பாகிஸ்தானின் ராணுவ தளங்கள், விமானப்படை தளங்களை எல்லாம் நமது ராணுவம் குண்டு வீசி பந்தாடி விட்டிருந்தது. அதனால் பாகிஸ்தான் பயத்தில் பதறியது. அந்த நாட்டின் தலைவர்களும் வீரவசனம் பேசிய அசிம் முனீர் போன்ற தொடை நடுங்கிகளும் ஓடி பாதாள அறைகளில் பதுங்கிக் கொண்டார்கள். வெறும் 4 நாட்களில் போரை நிறுத்தும்படி இந்தியாவிடம் கெஞ்சியது பாகிஸ்தான். அந்த போரில் நம் வெற்றிக்கு நம்மிடமுள்ள சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் மிக முக்கியமான காரணமாக அமைந்திருந்தன. ஏவுகணை பலத்தில் பாகிஸ்தானை விட இந்தியா பல மடங்கு முன்னேறிய நிலையில் உள்ளது உலகம் அறிந்த விஷயமாகும். போருக்கு பிறகு ஏவுகணை பலத்தை மேலும் அதிகரிக்கும் முயற்சியில் இந்தியா தீவிரமாக இறங்கியுள்ளது. அதன் பாகமாக எதிரிகளின் இதய துடிப்பை அதிகரித்துக் கொண்டு மீண்டும் ஒரு ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது இந்தியா. நமது அதிசக்தி வாய்ந்த agni 5 ஏவுகணையின் சோதனையை மீண்டும் நடத்தியுள்ளது நாடு. அணு ஆயுதங்களை வகிக்கும் திறன் கொண்ட கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணையாகும் agni 5 ஏவுகணை. 5500 முதல் 8000 கிலோமீட்டர் வரை தாக்குதல் வரம்புள்ள கண்டம் தாவு ஏவுகணையாகும் agni 5. அதனால் சீனாவின் மூலை முடுக்கெல்லாம் தாக்குதல் நடத்த முடியும் என்பது மட்டுமல்ல, ஐரோப்பா வரை தாக்குதல் நடத்த முடிந்த ஒரு ஏவுகணையாகும் இது. அப்படிப்பட்ட agni 5 ஏவுகணையின் பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன இப்போது. அதன் ஒரு பாகமாக ஒடிசாவின் சாந்திப்பூரில் நேற்றைய முன்தினம் வெற்றிகரமாக சோதித்துள்ளது இந்தியா. நிர்ணயித்த எல்லா இலக்குகளையும் துல்லியமாக தாக்கியுள்ளது agni 5. இந்த அறிவிப்பு பாகிஸ்தான் மற்றும் சீனா தலையில் இப்போது இடியாக இறங்கியுள்ளது. நமது நாடு ஒரு கிரேட் பவராக வளர்ந்து கொண்டிருக்கும் போது நமது எதிரிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. அதனால் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது மிகவும் முக்கியமான பொறுப்பாக மாறியுள்ளது. அதனால் தான் ஆவணாழியில் உள்ள ஆயுதங்கள் அனைத்தையும் மேம்படுத்தி வருகிறது பாரதம். அதோடு புதிய புதிய ஆயுதங்களையும் உருவாக்கி வருகிறது. இந்தியாவிடம் ஏற்கனவே அக்னி ரக ஏவுகணைகள் பல இருக்கின்றன. அக்னி 1, 2, 3, 4 என்று 1000 கிலோமீட்டர் முதல் 5000 கிலோமீட்டர் வரை தூரம் சென்று தாக்குதல் நடத்தும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் உள்ளன. அந்த வரிசையில் இந்த agni 5 ஏவுகணை கண்டம் விட்டு கண்டம் தாவும் சக்தி கொண்ட ஏவுகணையாகும். அக்னி வரிசை ஏவுகணைகள் அனைத்துமே அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கக்கூடியவைதான். மற்ற எல்லா அக்னி ரக ஏவுகணைகளை விடவும் இதன் வேகம் அசுரத்தனமானதாகும். மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து சென்று தாக்கும் வல்லமை படைத்ததாகும் agni 5 ஏவுகணை. agni 5 ஏவுகணையின் முக்கிய சிறப்பு, இது மற்ற ஏவுகணைகளைப் போல ஒரு இலக்கை மட்டும் தாக்கக்கூடியதல்ல, மாறாக ஒரே நேரத்தில் பல இலக்குகளை துல்லியமாக தாக்கக்கூடியதாகும். அதாவது ஒரு ஏவுகணைக்குள் பல போர் முனைகள் இருக்கும். ஒரே நேரத்தில் எதிரியின் பல இலக்குகளை குறிவைத்து இதை அனுப்ப முடியும். அதாவது ஒரு ஏவுகணையை அனுப்பி எதிரியின் பல இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கி அழிக்க முடியும். இதுதான் எதிரிகளை பதை பதைக்க வைக்கும் முக்கிய அம்சமாகும். 17 மீட்டர் உயரமுள்ள agni 5 ஏவுகணை 1500 கிலோகிராம் வெடிபொருட்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாகும். முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டிருக்கும் agni 5 ஏவுகணை நமது இராணுவ சக்தியின் முக்கிய பலமாக உள்ளது. இதற்கிடையே இந்தியா அதிசக்தி வாய்ந்த agni 5 ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்துள்ளது. அதனால் பாகிஸ்தான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று பாகிஸ்தானைச் சேர்ந்த ஸ்ட்ராட்டஜிக் விஷன் இன்ஸ்டிடியூட் என்ற நிறுவனம் அந்த நாட்டின் அரசாங்கத்தையும் இராணுவத்தையும் எச்சரித்துள்ளது.